Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நியூ ஹாலாண்ட் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நியூ ஹாலாண்டில் 5510 எக்ஸல் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2023 மாடல் வண்டிங்க. Owner single owner, running hours 1119 மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்கு. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி. சட்டில் கியர் ஆப்ஷனும் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஃபார்வர்ட் அண்ட் ரிவர்ஸ் மூவிங்க்கு ஈஸியாக பயன்படுத்தக்கூடிய சட்டில் கியர் ஆப்ஷனும் வந்து அவைலபிளாக இருக்குது. க்ரீப்பர் கியர் ஆப்ஷனோட உள்ள வண்டி தாங்க. டிராக்டர் மட்டும் வந்து கொடுத்துறாங்க. 2023 மாடலுங்க. சிங்கிள் ஓனர், 1119 மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்கு. வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் TN 36 registration ஆன வண்டிங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 7,60,000 ரூபாய் கேட்குறாங்க. 7,60,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. நியூ ஹாலாண்டில் 5510 எக்ஸல் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.